பார்க்க வேண்டியது சில்ட்ரன்ஸுக்கு ஷராரா இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. அதிலே உங்களுக்கு கோட்டு பேண்ட்டு எல்லாமே இது ஒன் இயர்லேருந்து டென் சைஸ் வரைக்கும் இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கட்டுறதுக்கும். Zari type imported material.
Rahman dresses, Madipakkam, Chennai.
இப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
ம்
இப்போ அவர் அழைச்சி பேசணுன்னா கூட பேசலாங்களா?
கண்டிப்பாக பேசலாம்.
இப்போ எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, இப்போ ஒருத்தரோட மரண தேதியையும் துல்லியமாக சொல்ல முடியுங்களா ஜோதிடத்தில்?
சரியான ஜோதிடர்களை பார்க்கல. இப்போ என்கிட்ட பிரிவினையில் வருவாங்க, ஜாதகத்தை காமிப்பாங்க, எல்லாரும் என்கிட்ட வராங்க. எல்லாருக்கும் தன்னுடைய மரண காலத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குமா?
நிறைய கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து நிறைய டிவோர்ஸ் கேஸ் வந்து கோர்ட்டில் பண்ணிகிட்ருக்காங்க.
கண்டிப்பாக எல்லாருக்கும் ஈகோ வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு என்னம்மா அந்த பையன் வந்து ஆம்பளே கிடையாது.
அதை வந்து மாந்திரீகத்தில் இதை சரி பண்ண முடியுங்களா? இப்போ இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து நிறைய டிவோர்ஸ் கேஸ் வந்து கோர்ட்டில் பண்ணிகிட்ருக்காங்க, ஃபைல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் கண்டிப்பாக
இப்போ அதிகமாக டிவோர்ஸ் கேஸ் வர்றதுக்கு என்ன காரணம்? திருப்பி அவங்க ஒன்று சேர்கிறதுக்கான வாய்ப்புக்கு இரு இருந்தும் சில பேர் வந்து அதை பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க.
பயன்படுத்திக்க மாற்றிக்கிற மாற்றாங்க மாற்றிக்க அதாவது பயன்படுத்த மாற்றாங்கன்னு சொல்ல போனால் எல்லாருக்கும் ஈகோ வந்து விடுது.
அதை வந்து மாந்திரீகத்தில் இதை சரி பண்ண முடியுங்களா?
தன் தாராளமாக பண்ணலாம்ப்பா. நிறைய பேரை சேர்த்து வச்சுருக்கேன் நான். தவறான தொடர்புகளை பிரிச்சிருக்கிறேன். கணவன் மனைவி பிரிக்க மாட்டேன், பாவம் அது. நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி, அது பாவத்தை நம்ம செய்யக்கூடாது, நல்லது செய்வோம்.
ஏன்னா இப்போ ஜோதிடத்தில் பொறுத்தவரை கணவன் மனைவி கல்யாணம் பண்ணும்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் பார்த்து பெரியவங்களாக நிச்சயிக்கப்பட்டு ஒரு தேதியில் தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து ஒரு பிரிவு வருது, அடிக்கடி சண்டை வருது, மனக்கசப்பு வருது.
ம் ம் ம்
இப்போ இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கும் இல்லையா, க கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க இப்படி தான் வாழ போகிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்புறம் அது முன்கூட்டியே நீங்கள் சொல்லியிருந்தால் அவங்க
சரியான ஜோதிடர்களை பார்க்கல. இப்போ என்கிட்ட பிரிவினையில் வருவாங்க, ஜாதகத்தை காமிப்பாங்க. சார் இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் மன கஷ்டம் இருக்குது, பையன் வந்து விட்டுட்டு போயிட்டான் என் பொண்ணை, என்னன்னு பார்க்க போனீங்கன்னா சரி ஜாதகத்தை கொடுங்கன்ட்டு நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். ஜாதகத்தை பார்த்துட்டு என்னம்மா அந்த பையன் வந்து ஆம்பளே கிடையாது, எப்படிம்மா சரியாம்மான்னு கேட்பேன். பக்குன்னு ஆகிடும். என்னடா இது ஆம்பளையே இல்லைன்றாங்க, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்த்து சொன்னார் அப்படின்னும்போது அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது. என்னம்மா உண்மையாம்மா அப்பா அம்மாட்ட சொல்லுமா? ஆமாம் சாமி, என்கிட்ட படுத்ததே கிடையாது சாமி, இது எப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னும்போது அந்த பையனுடைய ஜாதகத்தில் ஆண்மைக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது இல்லையா, செவ்வாய், இப்போ சொல்கிறோம் இல்லையா ஆண் கிரகம் சூரியன், அந்த மாதிரி. அடுத்தது இந்த லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம் பார்க்கணும், விரயஸ்தானம் சுகஸ்தானம், ஆண்மை இருக்குதா இல்லையான்னு ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். நான் என்ன சொல்ல, புத்திரஸ்தானம் கரெக்டாக பார்ப்பேன், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பேன், வீரியத்தை பார்ப்பேன், ஐந்தாம் இடத்தை பார்ப்பேன். சார் இந்த பையனுக்கு வெள்ளை அணுவே கிடையாது, மு மூணாயிரம் கவுண்டிங் தான் இருக்குன்னு. கரெக்டாக போய் பார்த்தா ரிசல்ட்டில் மூணாயிரம் கவுண்டிங் தான் இருக்கும். இது எப்படி கவுண்டிங் சொன்னீங்க சாமி அப்படின்வாங்க. அதுதான் ஜோதிடம்.
அதை யாருமே இப்போல்லாம் கம்ப்யூட்டரில் வச்சு என்ன மாதிரி பார்க்க டிகிரி கணக்கு கையில் போடுறவங்களாம் கிடையாது. இப்போ என்னையே பார்த்தீங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் தான் அடிப்பேன். இல்லைங்க ஐயா எனக்கு க்ளீனாக சொல்லுங்கன்னா நம்ம பார்க்குற ஜோதிடத்தில் ரெண்டு முறை இருக்குது. அதை கிரகங்களை பார்த்து நம்ம கணிக்கிறது ஒன்று. அடுத்தது எப்படி இருந்தாலும் கையில் போட்டு நம்ம ஒரு கணக்கு செக் பண்ணினால தான் அவங்கள ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர சொன்னோன்னே அவங்க ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன். பிறந்த தேதி நேரத்தை வச்சு என்னுடைய கணிப்பில் என்ன வருதுன்னு பார்த்து கரெக்டாக இருந்ததுனா தான். ஒரு சிலவங்களுக்கு லக்னம் மாறிடும், ஒரு சிலவங்களுக்கு நட்சத்திர பாசாரம் மாறும். அப்போ இதுதான். அப்போ சரி இல்லை சாமி இது நாங்கள் அப்போ எழுதுனது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, சரி விட்டுருங்க. இப்போ பையனுடைய பூ முன்ஜென்மத்தை நம்ம ஏதாவது கடந்த காலத்தை சொல்லுவோம் அப்படின்ட்டு, தம்பி நீங்கள் வந்தியா, இத்தனை வயசில் அடி விழுந்துதா, இங்கே போனியா, இதை தொழிலில் உன்னை துரத்தி விட்டாங்களா, இங்கே திருடன் ப பட்டம் கட்டினாங்களா, எல்லாம் நடந்தது சாமி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம். அப்போ இதுதான் ஜாதகம், முடிஞ்சு போச்சு. அப்போ உன் ஜாதகத்தை தப்பாக க கணிச்சிருக்கிறாங்க.
இப்போ வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருப்பாங்க.
ம் ஊருக்கு ஒரு ஜோதிடர்.
ஆ பிரசன்னம் பார்க்குறது எல்லாமே. இப்போ நீங்கள் என்ன மாதிரியான முறைகளில் பார்த்துட்டு இருக்கீங்க ஜோதிடம்?
நான் வந்துப்பா அதாவது எப்படின்னா அவங்களுடைய பிரசன்னம் முதல்ல பார்ப்பேன். அவங்க வர்றாங்கன்னா அவங்களுடைய நேரம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அது எல்லாத்தையும் பார்த்து அவங்க ஹோரையிலே சொல்லிடலாம், என்ன ஹோரையில் வராங்க அப்படின்றத சொல்லிடலாம். அடுத்து அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு என்ன இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கான்னு நம்ம கேட்கும்போது அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நம்ம அவங்களுக்கு அடுத்தது அந்த பிரச்சனைகளுக்கு உருவா உண்டான வழியை வந்து நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து காலத்தை கணிக்கக்கூடிய ஆற்றல் ஜோதிடர்களுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, இப்போ ஒருத்தரோட மரண தேதியையும் துல்லியமாக சொல்ல முடியுங்களா ஜோதிடத்தில்?
கண்டிப்பாக சொல்லலாம், நூற்று நூறு பர்சன்ட் சொல்லலாம். இது வந்து வராகமிகிரர் கால ஜோதிடம்னு ஒன்று இருக்குது. அந்த கணக்கை வச்சு தான் நான் வந்து இப்போ எல்லோரும் என்கிட்ட வராங்க. எல்லாருக்கும் தன்னுடைய மரண காலத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை இருக்குமா?
இருக்கவே இருக்காது.
கண்டிப்பாக. இப்போ உங்களை கேட்டாலும் நீங்கள் கொஞ்சம் ஜர்க்காவீங்க, பயப்படுவீங்க, ஐயோ என்னடா இது கணிப்பாரான்னு. கணிக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியும்.
ஏன்னா மனித பிறவி வந்து ஒரு அற்புதமான ஒரு பிறவி. இதை வந்து வேஸ்ட் பண்ண யாரும் விரும்ப மாட்டாங்க ரொம்ப.
மரண தேதி தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற இது போயிடும், விருப்பங்கள் போயிடும், எது மேலேயும் பற்று இருக்காது. நீங்கள் அடுத்து சரி இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லிடுறாங்க, இப்போ நீங்கள் ஒரு ஃபாலோவராக ஒரு ஒரு குருஜியை எடுத்துக்கிறீங்க உங்கள் ஊரில். அந்த ஊரில் போயிட்டு ரெண்டு பேர் உங்கள் நண்பனை கூப்பிட்டு போகிறீங்க. உங்கள் நண்பன்ட்டு அவர் சொல்கிறார், இன்னும் ரெண்டு மாதத்தில் அவன் தம்பியை செத்துருவான்ப்பா கேன்சர் வந்துன்னு. அதே மாதிரி செத்துருவான். அடுத்து நீங்கள் இன்னொருத்தர் உங்கள் மாமாவை கூப்பிட்டு போகிறீங்க, இவருக்கு விபத்து நடக்க போது இவர் இறந்துருவாருன்னு சொன்னால் நீங்கள் அடுத்து ஜோசியர்கிட்ட நீங்கள் போயிட்டு அவரை கேட்பீங்களா, எனக்கு நான் எப்போ இறப்பேன்னு? பயந்துருவீங்க. என்னென்னா இது ரெண்டுமே நடந்திருக்கு அவர் சொல்லி, அப்போ உங்களுக்கு அது நடக்கும், உண்மை அதுதான், கரெக்டுங்களா? அப்போ அவர் ஏதோ ஒரு தெய்வத்தையோ அவருடைய பிரசன்னம் மூலியமாக அவர் பார்த்து சொல்கிறார். அது மாதிரி கண்டிப்பாக கணிக்க முடியும், என்னாலையும் கணிக்க முடியும், எந்த நாள் எந்த நேரம்னு. அதுக்கு தான் நான் ஆல்ரெடி ரெண்டு பேரோட மறந்த முதலமைச்சருடைய ஜெயலலிதாவுடைய ஜாதகமும் பிரதமர் ராஜீவ்காந்தி ஜாதகமும் என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து நீங்கள் ஆத்மாக்கள் கூட பேசுவீங்களா ஐயா? இங்கே இறந்து போனவங்களோட
பேசலாம்.
இப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது.
ம் ம்
இப்போ அவர் அழைச்சி பேசணுன்னா கூட பேசலாங்களா?
கண்டிப்பாக பேசலாம். அதுக்குரிய முறைகள் எல்லாமே இருக்குது. எல்லாருடையும் கேப்டன் விஜயகாந்தன் இல்லைப்பா, மறைந்த நேரு கூட பேசலாம், எல்லாருக்கூடையும் பேசலாம். எல்லாமே தெய்வங்கள் வந்து ஊடகமாக இருந்து நம்மளுக்கு சொல்ல போகுது.
எந்த மொழி பேச
பேசுறதுன்னா அந்த ஆத்மான்னா அவர் விஜயகாந்திட்ட பேசுறது கிடையாது. அந்த ஆத்மா என்ன சொல்லுதுன்னு எங்களுடைய தேவதைகள்கிட்ட வச்சு நம்ம சொல்ல முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆத்மாக்கள் இருக்கும், தெய்வாத்மா மேலே போயிடும். இறந்த துர் ஆத்மாட்ட மட்டும்தான் நீங்கள் பேச முடியும்.
துராத்மானா அந்த ஆக்சிடென்ட்ல இறந்து
ஆக்சிடெண்ட்டில் விபத்தில் இறந்தவங்க, செய்வினில் இறந்தவங்க, தூக்கு மாட்டிக்கினவங்க, குளத்தில் விழுந்து செத்தவங்க, அவங்களுடைய மரண காலம் இல்லாத போது செய்வினில் நிறைய பேர் சாவாங்க. அவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசுல முப்பது வயசில் செத்துருவாங்க. இதுக்கு செய்வினையும் ஒரு காரணம், ஏவல் பில்லி சூன்யமும் ஒரு காரணம். சொத்துல சாவடிப்பாங்க, அடுத்து பொறாமையில் சாவடிப்பாங்க, அடுத்தது இவன் வந்து நல்லா முன்னேறான ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் இந்த சின்ன சின்ன தெருவில். அதாவது மாந்திரிகத்தில்ப்பா ரெண்டு விதமான மக்கள், மூன்று விதமான மக்கள் இருக்கிறாங்க நம்மளுடைய இதிலே. யார் நம்ம சொல்லுவோம்? மூன்று விதமான மக்களை எப்படி பிரிப்போம் நம்ம?
மாந்திரிகத்திலே
இல்லை இல்லை, பொதுவாக ஒரு வாழும் மக்களை வறுமை வறுமை கோட்டில் இருக்கவங்க, நடுநிலையில் இருக்கிறவங்க, பெரிய பணக்காரர்கள், மூன்று தான். அதுக்கப்புறம் வந்து மிடில் கிளாஸ்க்கு அடுத்த கிளாஸு, அதாவது பணக்காரனுக்கும் மிடில் கிளாஸ்க்கும் நடுவில் நாங்கன்னுவாங்க. கார்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் பெரிய இதெல்லாம் கிடையாது, எங்கள்கிட்ட சொத்துலாம் கிடையாது. இன்னொருத்தவங்க மிடில் கிளாஸ்ட்டு எங்களுக்கு சாப்பாடு இருக்குது. இந்த மாதிரி இந்த பிரிவினருக்குள்ள கீழே இருக்கிறவங்களும் மேலே இருக்கவங்க மட்டும்தான் அந்த மாந்திரிக வேலையில் அதிகமாக ஈடுபடுவாங்க. என்கிட்ட வரவங்களே அப்படி தான், நடுத்தரமாக இருக்கவங்க வரமாட்டாங்க.
அது என்ன காரணம், ஏன் வரல அவங்க?
மக்களுடைய ஷார்ட்கட், குறுகிய மனப்பான்மை. அதே மாதிரி இப்போ நான் பெரிய ஒரு இடத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேன், என்னோடய தொழில் முறையில் பண்ணுவாங்களான்னு கேட்டால் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டெண்டர் வருது, நான் ஒரு ஐம்பது கோடி எடுக்கிறேன்னா நீங்கள் நாற்பத்தி எட்டு கோடிக்கு நீங்கள் எதுனா உங்கள்கிட்ட தான் கொடுப்பான். எனக்கு ஐம்பது கோடி நான் வச்சேன்னா பத்து பட்டா கொடுக்க மாட்டான். அப்போ உங்களை நான் என் மாந்திரிகர் மூலியமாக போய் உங்களை முடக்கலாம், அந்த டெண்டரை என் பக்கம் வர வைக்கலாம். சாத்தியம் இருக்கா? இருக்குது. நிறையா பேர் இதில் பண்ணுவாங்க. சரி, சின்ன இதுக்கு வாங்க, குடிசை ஸ்லம் இதில் இதில் வரோம். அதில் இருக்கிறவங்க ஒரு இடமோ ஒரு இதுவோ ஒரு கடையோ ஒரு இதுவோ, இந்த செருப்பு அப்பார்ட்மெண்ட்லாம் செருப்பு விடுறதுக்கெல்லாம் சண்டை வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதற்கு நாலு நாலு வீடு இருக்கும், வாசல் படிக்கட்டு இருக்கும். இவன் என்ன பண்ணுவான், இங்கே ஒரு கோலத்தை போட்டு ஏதோ ஒரு இதை வைப்பா, பூ வைப்பா, உடனே எதிர்க்கிற நம்மளுக்கு ஏதோ செய்வினை பண்ணுறா. நிறைய இந்த மாதிரி கேஸ் வரும்பா, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் இவன் கீழே விடுவான், டபால்னு கால் உடஞ்சிரும். அவன் என்ன நினைப்பான், இவங்க அந்த பூ வச்சு ஏதோ வித்தியாசமாக ரெண்டு விளக்கு ஏற்றுறாங்க, நம்மளுக்கு செய்வினை வந்துடுச்சுன்னு சொல்லுவான். இது இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க.
குவாலிட்டியும் ஃபுல்லாக குட்டாக இருக்கும். இதனால ஃபேன்சியாக இருக்கும். எல்லாத்துலேயும் கலர்ஸ் வரும். இதே டிசைன்ஸில் எல்லாமே கலர்ஸ் வரும். எல்லா பேட்டர்னும் சூப்பர்டு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. எல்லாம் சிக்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் வரும், சூப்பர்டு கலர்ஸ் வரும். All sizes available.
Rahman dresses, Madipakkam, Chennai.